வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, ஆளுநருக்கு எதிராக முதலமைச்சர் ஸ்டாலின் கொண்டு வந்த தீர்மானம் இனி சட்டசபைக்குள் நுழைய தடை. அதாவது ஆளுநர் rn Ravi அவர்கள் சட்டசபையில் நிகழ்த்திய உரையை நீக்கும்படி அவை முன்னவர் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் தீர்மானம் கொண்டு வந்ததன் பின்பாக முக்கிய சில காரணங்கள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆளுநர் rn Ravi அவர்கள் தமிழ்நாடு சட்டசபையில் ஆற்றிய உரை பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாடு அரசு தயாரித்து கொடுத்த உரையை படிக்காமல் ஆளுநர் rn Ravi பாதியை மட்டும் வாசித்தார். ஆளுநர்கள் தமிழ்நாடு அரசு தயாரித்து கொடுத்த உரையை மட்டும் பேச வேண்டும் என்பதுதான் சட்டம், இதுதான் சட்டசபை விதி. ஆனால் ஆளுநர் rn Ravi இந்த விதியை மீறியுள்ளார். எதிர்பார்த்தபடியே தமிழ்நாடு சட்டசபை பரபரப்புடன் கூடியுள்ளது. ஆளுநர் ரவி உரையில் என்ன நடக்கும் என்று பரபரப்பு நிலவி வந்தது. அதன்படிதான் இந்த மாதம் நடக்கவுள்ள பட்ஜெட் கூட்டத்தொடரின் ஒரு பகுதியாக சட்டசபை ஆளுநர் ரவி உதவியுடன் தொடங்கியது. ஆளுநர் ரவி தனது உரையில் தொடக்கத்தில் திருக்குறளை வாசித்தார். அதன் பின் பட்ஜெட் கூட்டத்தொடரின் அறிமுகத்தை வாசித்தார். அதன் பின் உரையை பாதியிலும் நிறைவு செய்தார். இரண்டு நிமிடங்கள் மட்டுமே மொத்தமாக பட்ஜெட் கூட்டத்தில் ஆளுநர் rn Ravi அவர்கள் உரை நிகழ்த்தினார். சட்டசபை தொடங்கியதும் தேசிய கீதம் புறக்கணிக்கப்பட்டு உள்ளது என்று ஆளுநர் rn Ravi குற்றச்சாட்டுகளையும் வைத்தார். சட்டசபை நிகழ்விற்கு முன் மற்றும் பின் தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தேன். அதனை ஏற்கவில்லை என்றும் உரையில் இருக்கும் சில கருத்துக்களுடன் முரண்படுகிறேன் என்றும் அதனால் உரையை முடிக்கிறேன் என்று கூறி இரண்டு நிமிடத்தில் உரையை நிறைவு செய்தார். அதாவது சட்டசபை நிகழ்வுக்கு முன் மற்றும் பின் தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தேன் என்றும் அதை ஏற்கவில்லை, உரையில் இருக்கும் சில கருத்துக்களுடன் முரண்படுகிறேன் என்றும் அதனால் உரையை முடிக்கிறேன் என்று கூறி இரண்டு நிமிடத்தில் உரையை நிறைவு செய்தார். இதனையடுத்து ஆளுநர் ரவியின் உரையை நீக்கி அவை முன்னவர் அமைச்சர் துரைமுருகன் தீர்மானம் கொண்டு வந்தார். ஆளுநர் பேசியதை நீக்கி அரசு தயார் செய்த உரையை சட்டசபை குறிப்பில் பதிவேற்ற வேண்டும் என்று துரைமுருகன் அவர்கள் தீர்மானம் கொண்டு வந்து அது ஒருமனதாகவும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதனையடுத்து அரசு தயார் செய்த உரை அவை குறிப்பிலிருந்து ஏற்றப்பட்டது. முக்கியமாக சட்டசபை விதி எண் பதினேழின் இதில் தளர்த்தி உள்ளார்கள். தமிழ்நாடு சட்டசபை விதி எண் பதினேழு என்ன சொல்கிறது என்றால், ஆளுநர் உரை நிகழ்த்தும் முன்பும் பின்பும் உரை நிகழ்த்தும் போது அவரின் செயலுக்கு இடையூறு இருக்கக்கூடாது. அவருக்கு இடையூறாக செயல்படும் வெளியேறும் அவரை அவரின் செயலுக்கு குந்தகம் விளைவிக்க கூடாது என்று விதி சொல்கிறது. இந்த விதி சபாநாயகருக்கும் பொருந்தும், முதலமைச்சருக்கும் பொருந்தும். அதாவது ஆளுநர் உரையாற்றும் போது அன்று முன்பும் பின்பும் அவரின் உரையின் போது அவருக்கு இடையூறு செய்யக்கூடாது என்பதே இந்த விதி. அமைச்சர் துரைமுருகன் ஆளுநர் உரையை நீக்க வேண்டும் என்று தீர்மானம் கொண்டு வந்துள்ளார். இந்த விதியை மீறித்தான் அவர் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தார் என்றும் அங்குதான் துரைமுருகன் சபாநாயகர் அப்பாவு மிகவும் ஸ்மார்ட்டாக செயல்பட்டு உள்ளார்கள் என்றும் கூற வேண்டும். ஏனென்றால் துரைமுருகன் தனது தீர்மானத்தை படிக்கும் போதே சட்டசபை விதி எண் பதினேழை தளர்த்தி என்றுதான் தனது தீர்மானத்தை வாசிக்கிறார். சட்டசபை விதி எண் பதினேழை தளர்த்தி தீர்மானம் கொண்டு வருவதாகவும் கூறினார். இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், இப்படிப்பட்ட தீர்மானங்களை அவை முன்னவர் பொதுவாக கொண்டு வருவார். அதாவது அமைச்சர் துரைமுருகன் தான் இது போன்ற தீர்மானங்களை அவை முன்னவராக கொண்டு வந்து இருக்கிறார். கடந்த வருடம் இதே விவகாரத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தார். இந்த முறை ஆளுநர் ரவிக்கு எதிராக அவை முன்னவர் துரைமுருகன் தீர்மானத்தை கொண்டு வந்து உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.